okiko மர்மமான பொம்மையின் கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஜப்பானின் ஹொக்கைடோ என்ற பனிக்குடைப்பு மண்டலத்தில் வசிக்கும் இக்கிசு சுசுகி என்ற பதினேழு வயது சிறுவன் தனது தங்கையாகிய மூன்று வயதான ஓகிகுவுக்கு பிறந்த நாள் பரிசாக ஒரு அழகான பொம்மையை வாங்கி வந்தான். அந்த பொம்மைக்கு ஒவ்வொரு விஷயமும் நேர்த்தியாக இருந்தது. பளபளக்கும் கருப்பு கண்கள், இழுக்கும் நரம்புகள், மென்மையான கிமோனோ உடை, பிசைந்த முகம். ஆனால் அதில் மிகவும் தனித்துவமானது அது ஒரு இயற்கையான வகையில் சுருட்டிய நீளமில்லாத முடியுடன் வந்தது. okiko அந்த பொம்மையை மிகவும் நேசித்தாள். தினமும் அதுடன் விளையாடுவாள், தூங்கும்போதும் அருகில் வைத்துக் கொள்வாள். அது இவளது மிகச் சிறந்த தோழியாக மாறியது. ஆனால் ஒரு நாள் குளிர்காலத்தின் நடுவில் ஓகிகுவுக்கு கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டு அவளது உடல் நாளாக நாளாக தளரத் தொடங்கியது. தாய், தந்தை, டாக்டர் யாரும் காப்பாற்ற முடியவில்லை. முழு வீடு மௌனத்தால் நிறைந்தது. okiko இறந்துவிட்டாள். இக்கிசு தனது தங்கையின் நினைவாக அந்த பொம்மையை வீட்டில் ஒரு சிறிய ஆலயத்தில் வைத்து வணங்கத் தொடங்கினான். ஆனால் சில வாரங்களுக்குப் பிறகு குடும்பம் ஒரு ஏனீத்தை கவனித்தது. அந்த பொம்மையின் முடி மெதுவாக வளரத் தொடங்கியது. அவர்கள் முதலில் கவனிக்கவில்லை. ஆனால் வாரங்கள் மாதங்கள் செல்ல அந்த பொம்மையின் முடி முதுகில் தொங்கும் அளவிற்கு நீளமாக வளர்ந்தது. அதுவும் குழந்தையின் இயற்கை முடி போல் மென்மையாகவும் ஒழுங்காகவும். இது எப்படி சாத்தியம் என்று குடும்பம் அதிர்ச்சியடைந்தது. அவர்கள் பொம்மையை ஜப்பானின் மனஞ்சி என்னும் புத்த ஆலயத்திற்கு எடுத்துச் சென்றனர். பூஜாரிகள் ஆராய்ந்து பொம்மையில் ஓகிகுவின் ஆன்மா வாசம் செய்யலாம் என்று நம்பினர். அதனால் அந்த பொம்மையை ஆலயத்தில் பாதுகாக்கத் தொடங்கினர். இன்றும் அந்த ஆலயத்தில் அந்த பொம்மை அமைதியாக அமர்ந்திருக்கிறது. அதன் முடி வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அந்த ஆலயத்தின் பூஜாரிகள் அவ்வப்போது அதன் முடியை வெட்டி பராமரிக்கின்றனர், ஒரு மர்மமான மத வழிபாடாக.